அடுத்த அதிரடி வெற்றிக்கு ரெடியாகி விட்டார் Santhanam. வடக்குப்பட்டி ராமசாமி, இங்க நான் தான் கிங்கு படங்களை தொடர்ந்து ஹாரர் காமெடியில் களம் இறங்கியிருக்காரு Santhanam. கடந்த 2023ஆம் ஆண்டு அவர் நடிப்பில் வெளியான dd returns அதிரி புதிரி வெற்றியாக அமைந்ததால இப்போது அந்த படத்தோட இரண்டாம் பாகம் ரெடியாகிட்டு வருது. Santhanam த்தை பொறுத்த வரைக்கும் thillukku thuttu, thillukku thuttu 2, DD returns ஆகிய ஹாரர் காமெடிகள் அவருக்கு பெரிய அளவில் கை கொடுத்து வருது. அவரது ஆடியன்ஸ் அவரிடம் ஹாரர் காமெடியை எதிர்பார்க்கறதுனால dd returns வெளியானதும் அதன் இரண்டாம் பாகம் எப்போது வரும் அப்படின்னு கேட்க தொடங்கிட்டாங்க. இங்கே நான் தான் கிங்கு படத்துக்கு அப்புறம் dd returns 2 படத்துக்கான வேலைகள் வந்து தொடங்கியாச்சு. முதல் பாகத்தை இயக்கிய எஸ் பிரேமானந்தம் தான் இந்த இரண்டாம் பாகத்தையும் இயக்கி வராரு. dd returns 2 முதல் ஷெட்யூல் படப்பிடிப்பு பிரம்மாண்டமான சொகுசு கப்பல் ஒன்றில் நடந்து முடிஞ்சிருக்குது. இந்த படத்தில் நிழல்கள் ரவி, லொள்ளு சபா மாறன், கிங்ஸ்லி, முனிஷ்காந்த், சாய் தீனா என அவரோட வழக்கமான டீம் நடிகர்கள் இருக்கிறாங்க. ஹீரோயின்களாக புதுமுக நடிகைகள் வந்து நடிக்கிறாங்க. இரண்டாம் கட்ட படப்பிடிப்பு இப்போது பாண்டிச்சேரியில் நடந்துக்கிட்டு வருது. இந்த மாதம் கடைசி வரைக்கும் அங்கே படப்பிடிப்பு நடைபெறும் அப்படின்னும், முதல் பாகத்தை விட இதில் காமெடி வந்து டபுள் மடங்கு கேரண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. படத்தின் டைட்டிலை dd returns 2 அப்படின்னு வைக்காம புது டைட்டிலை வைக்க ஆலோசித்துட்டு வராங்களாம். அதெல்லாம் சரிப்பா, Santhanam படத்தில் புதுமுக ஹீரோயின்கள் மட்டும்தான் இடம்பெற்றுட்டு வராங்க, இது ஏன் அப்படின்னு Santhanam த்துக்கிட்ட கேட்டால், எங்கள் கதைகளுக்கு புதுமுகங்கள் தான் செட் ஆகுறாங்க, அவர் காமெடியனாக இருந்து ஹீரோ ஆனவர், ஸோ அவரோட நடித்தா தங்களோட மார்க்கெட் வேல்யூ என்னாகிறது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அப்படி நினைக்கிற சில பெரிய ஹீரோயின்களை வற்புறுத்தி எங்கள் படத்தில் நடிக்க வைக்க நாங்கள் விரும்பலை. கதை பிடித்து நடிக்க முன் வந்தால் ஓகே, இல்லைனா கதைக்கு எப்படி ஆட்கள் தேவையோ அப்படி புதுமுகங்களாக தேடி கண்டுபிடிச்சிடலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னு Santhanam சொல்கிறாரு. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.